அனைவருக்கும் வணக்கம். நடிகை குஷ்பு அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டு பெண்களை பத்தி ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக்க அந்த பிச்சை காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு மிகவும் கேவலமா பேசியிருக்காங்க. இவங்க பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. இன்னைக்கு நேற்று வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களை பத்தி அவங்க புதுசா பேசல. ஏன்னா இவங்க வழக்கமா பேசிட்டு இருக்கிறது தான். இதுக்கு முன்னாடி கூட ஒரு முறை பேசியிருக்காங்க, சேரி லாங்குவேஜ்ன்னு சொல்லிட்டு நம்ம மக்களை சகோதர சகோதரிகளை கேவலமா பேசியிருக்காங்க. ஏன்னா இவங்க சார்ந்திருக்கிற கட்சி அந்த மாதிரி, அதனால அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, ஒரு கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கைக்காக இவங்க வந்து அரசியலுக்கு வந்து இருந்தாங்கனாக்க கட்சி கண்டிப்பாக இவங்களால அடிக்கடி கொள்கையை மா மாத்திக்க முடியாது. முதல் முதல்ல அவங்க வந்துட்டு அரசியலுக்குன்னு உள்ள வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் இருந்தாங்க. திராவிட கொள்கையை அவங்க ஏற்றுக்கிட்டு இருந்தாக்க கண்டிப்பா இந்த கட்சியை விட்டு அவங்களால வேற கட்சியில போயிட்டு இருக்க முடியாது. அதுக்கு அடுத்தது காங்கிரஸ்ல போய் இணைஞ்சாங்க. காங்கிரஸோட கொள்கையை ஏத்துக்கிட்டு இருந்தாங்களாக்க அவங்களால பிஜேபிக்கு போயிருக்க முடியாது. ஆ அப்போ இவங்க க கட்சி விட்டு இன்னொரு கட்சிக்கு போறதே அவங்க ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து இந்த கட்சி அரசியலுக்குள்ள வந்தாங்க. இந்த கட்சியில கிடைக்கலன்னொன்னே இன்னொரு கட்சிக்கு போறாங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் முழுசும் பணத்தை பத்தி மட்டும்தான் இருக்கு. இவங்களுக்கு மக்கள் சேவையோ அல்லது கொள்கையோ எதுவுமே இல்லை என்பது இவங்க கட்சி மாறுறதுல இருந்து இவங்களுடைய கேரக்டரை அவங்க வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இவங்க மக்கள் மீது எவ்வளவு ஈடுபாடோடவும் அன்போடையும் மக்கள் தொ தொண்டு செய்யறதுல எந்த அளவுக்கு ஈடுபாடா இருக்கிறாங்க என்பதற்கு உதாரணம் தான் இவங்க வந்து பெண்களை பத்தி இந்த மாதிரி ஏற்கனவே அவங்க பலமுறை பேசி வந்துட்டு பலமுறை வ வன்மையாக கண்டிச்சிருக்காங்க தமிழ்நாட்டு பெண்களை. அதே போலதான் இப்பயும் பெ பெண்களை வந்து பிச்சை காசுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொடுக்கறத பத்தியும் சொல்லியிருக்காங்க. வாழ்நாள் முழுசும் காலையில எழுந்து இரவு வரைக்கும் தன் குடும்பத்துக்காக தியாகம் செய்து உழைக்கிற அந்த பெண்களுக்கு நான் உங்கள் சகோதரனாகவும் சகோதரியாகவும் இருக்கிறேன் என்று மாதம் ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் உரிமை தொகை என்ற பேர்ல உதவியா கூட சொ சொல்லல, உரிமை தொகை என்று சொல் சொல்லி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொடுக்குறாங்க. நாங்கள் அந்த பெண்களை எவ்வளவு கௌரவித்து மரியாதையாக சுயமரியாதையோட இருக்கணும்னு உரிமை தொகை கொடுக்குறோம். ஆனா இவங்க வந்து பிச்சை காசு என்று சொல்லி பெண்களை வந்து இழிவுபடுத்துறாங்க. பிரதமர் modi அவர்கள் வந்துட்டு பதினஞ்சு லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு நையா பைசா கொடுக்கல இது வரைக்கும். அதை பத்தி இந்த குஷ்புவால வாய் பேச முடியல. அதே போலத்தான் தென் மாவட்டங்கள்ல வந்துட்டு தென்காசி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்ல வந்து வரலாறு காணாத வ வெள்ளம் வந்து ஏறக்குறைய மக்களுடைய உரிமையும் உட உடைமைகள்லாம் அடிச்சுக்கிட்டு போனப்ப கூட இப்போ இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து ஒரு நையா பைசா கொடுக்க கிடையாது. நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்கும்போது அவங்க பாடி லாங்குவேஜில் வந்து ரொம்ப எகத்தாளமாகவும் திமிராகவும் ஆணவமாகவும் இவங்க வந்து ஏன் ஆறாயிரம் ரூபாயை பேங்க்ல போடாம ஏன் கையில ரொக்கமா கொடுத்தாங்கன்னு நக்கலா கிண்டலா பேசுனாங்க. ரெண்டாவது வந்துட்டு நீங்க கேட்டோன்னா பணம் கொடுக்கறதுக்கு ஒன்றிய அரசு என்ன ஏடிஎம் மிஷினா என்று சொல்லி கேள்வி கேட்டு மக்களை வந்து இழிவுபடுத்தினாங்க. தமிழக மக்களை நாங்க கொடுக்குற வரியை எங்களுக்கு திருப்பி கொடுங்க என்று சொல்லி கேட்டா ஏடிஎம் மிஷினா என்று இழிவுபடுத்துறாங்க தமிழக மக்களை, நம்ம பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு. அப்படி அந்த கட்சியில வந்து அந்த கொள்கையை ஏத்துக்கிட்டு பாலியல் ஜல்சா கட்சின்னு அதுக்கு ஒரு பேரே இருக்கு. அந்த கட்சியோட கொள்கையை ஏத்துக்கிட்டு போன குஷ்பு இன்னைக்கு நம்ம சகோதரிகளை காப்பாத்து பிச்சைக்காரி என்று சொல்வதை ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது. குஷ்பு என்ன, நீ வந்துட்டு பம்பாய்க்கார பொண்ணு, நீ தமிழ்நாட்டுக்கு வாழ வந்திருக்கிற, உன்னை நான் எங்க சகோதர சகோதரிகள் உன்னை வாழ வச்சிருக்கிறோம் நாங்க. அப்படி இருக்கும்போது எங்களோட வரி பணத்துல வா வாழ்ந்துக்கிட்டு எங்கள் நாங்க கொடுக்குற பணத்தை வாங்கி நாங்க படம் பார்த்தாதான் உனக்கு தொழில். முன்ன நீ நடிக்கிற பட படத்தை நாங்க வந்து ஹிட் பண்ண படம் பார்த்து ஹிட் பண்ண வச்சாதான் நீ நடிகைன்னு அங்கீகரிக்கப்படுற. அப்படி இருக்கும்போது எங்க பெண்களை நீ கே கேலியாகவும் இழிவாகவும் பேசுற நீ, நாங்க கொடுக்குற காசை வாங்கி வாழ்ந்த நீ தான் பிச்சைக்காரி. உன்னை வந்து தமிழ்நாட்டிலையும் இருக்க வைக்கக்கூடாது, வாழ வைக்கக்கூடாது. நாங்க வாழ வச்சது உங்களுடைய எங்களுடைய தப்பு. உங்களை தமிழ்நாட்டிலையும் வாழ விடக்கூடாது. இந்த அரசியலை விட்டு உன்னை வந்து அப்புறப்படுத்தணும். ஏன்னா உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப அதிகம். அந்த கட்சிக்கு, அந்த பாலியல் ஜல்சா கட்சிக்கு போனதுக்கு அப்புறம் உனக்கு திமிரு இன்னும் அதிகமாயிருச்சு. இதற்கு இந்த பாலியல் ஜல்சா கட்சிக்கும் சரி குஷ்புக்கும் சரி தமிழ்நாட்டு மக்கள் வர இருபத்தி நாலு தேர்தலில் தக்கம் பாடம் புகட்டுவார்கள் என்று சொல்லி இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து அந்த வீடியோவை ஷேர் செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.